காதல் விவகாரத்தில் பெண்ணின் வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டு வீசி மிரட்டல் விடுத்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் அடுத்த அரசூர்பேட் பகுதியை சார்ந்தவர் ஷாம். இவர் அதே பகுதியை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இவர் நடவடிக்கை பிடிக்காததால் அந்த பெண் இவரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஷாம் தன்னை மீண்டும் காதலிக்குமாறு அந்த பெண்ணுக்கு நாள்தோறும் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவு அந்த பெண்ணின் வீட்டின் முன்பு ஷாம் பெட்ரோல் குண்டு வீசி மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஷாமை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். திடீர் மூச்சு திணறலால் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். puducherry விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வயது 70. கடந்த மாதம் புதுக்கோட்டை அருகே நடந்த கார் விபத்தில் காயமடைந்து கடந்த சில நாட்களாக வீட்டில் ஓய்வில் இருந்து வந்தார். நேற்று அதிகாலை திடீரென அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு விபத்தால் ஏற்பட்ட காயம் காரணமாக நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டது என்று மருத்துவர்கள் பரிசோதித்தனர். அதனைத் தொடர்ந்து அவருக்கு நிமோனியா காய்ச்சலால் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதி உடனடியாக சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு கூறு நிதியை 100% செலவு செய்வதுடன் அதனை விரைவுபடுத்த வேண்டும் என்று ஆளுநர் கைலாசநாதன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வுக் கூட்டம் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் நடைபெற்றது. தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தேசிய செயலர் குடே ஸ்ரீனிவாஸ் கலந்து கொண்டு துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தார். துறை செயலர் டாக்டர் முத்தம்மா துறையின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினார். கூட்டத்தில் பேசிய ஆளுநர் கைலாசநாதன், இந்த ஆண்டு சிறப்பு கூறு நிதியை 100% செலவு செய்வதுடன் அதனை விரிவுபடுத்த வேண்டும். துறையின் மூலமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களை விரைவில் மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வலப்பட்டு மற்றும் தெம்மநாயக்கன் பாளையத்தில் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான அனைத்து வேலைகளும் முடிவடைந்துள்ள நிலையில் அதை இந்த மாத இறுதிக்குள் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்க கண்காட்சி திறப்பு விழா. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், MP Vaithilingam பங்கேற்பு. puducherry புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக கைவினைப் பொருட்கள் கண்காட்சியின் தொடக்க விழா puducherry கடற்கரை கிராப்பச்சார் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம், puducherry நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கோவிந்தராஜ் மற்றும் திட்ட மேலாளர் ஜெயராமன், தொழில் மற்றும் வணிகத்துறை துணை இயக்குநர் நரேந்திரன், கைவினை அபிவிருத்தி உதவி இயக்குநர் ரூப்சந்தர், கலைமாமணி ராஜி, சிற்பி பத்மஸ்ரீ VK Munuswamy ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு தலைவர் சேகர் வரவேற்றார். செயலாளர் ரமேஷ் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வினை துணைத் தலைவர் புவனேஸ்வரி மற்றும் இயக்குநர்கள் கலைமாமணி சண்முகம், செல்வகுமார், பாலமுருகன், முத்து, சுரேஷ்குமார் ஆகியோர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கைவினை கலைஞர்கள், பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கைவினைப் பொருட்களின் கண்காட்சியை கண்டு களித்து சிறப்பித்தனர். டெல்லி போலீஸ் அதிகாரி போல பேசி செவிலியர் கல்லூரி பெண் பேராசிரியரிடம் ரூபாய் 9.69 லட்சம் மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பெரிய காலாப்பட்டு தனியார் செவிலியர் கல்லூரிகள் பணியாற்றி வரும் பெண் பேராசிரியர் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டில்லி தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரி போல பேசினார். அதில் பேராசிரியர் பெயரில் சட்டவிரோத பணம் மற்றும் தகவல் பரிமாற்ற மோசடி கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்த டில்லி போலீசார் தொடர்பு கொள்வார் என்று கூறினார். இதனையடுத்து சிறிது நேரத்தில் பேராசிரியரை தொடர்பு கொண்ட மற்றொரு நபர் டெல்லி போலீஸ் என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். இதில் பேராசிரியருக்கு மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் ஒருவருடன் தொடர்பு இருப்பதாகவும் பல்வேறு பண மோசடி குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதால் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பிய பேராசிரியர் 9,69,362 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து பேராசிரியர் அளித்த புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஆந்திர மாநிலம் அருகிலுள்ள puducherry ஏனாம் பிராந்தியத்தில் மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் 3 கிலோ எடை கொண்ட ப்ளூசா ரூபாய் 18,000த்திற்கு ஏலம் போனது. தெலுங்கானா, ஆந்திரா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள தவளேஸ்வரம் அணை நிரம்பியதால் ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் கோதாவரி ஆற்றின் அருகிலுள்ள puducherryயின் ஏனாம் பகுதி மீனவர்கள் கோதாவரி ஆற்றின் கரையோரம் வலைகளை வீசி மீன்பிடித்து வருகின்றனர்.
இந்நிலையில் மீனவர் ஒருவர் வலையில் சுமார் 3 கிலோ எடை கொண்ட ப்ளூசா என்ற வகை மீன் சிக்கியது. மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் இந்த மீன் ஆந்திர மக்களால் விரும்பி சாப்பிடப்படுகிறது. அதிக சுவை மற்றும் புரதச்சத்து நிறைந்த இந்த மீனை ஏலம் எடுப்பதில் கடும் போட்டி நிலவியது. இறுதியில் இந்த மீன் ரூபாய் 18,000க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டது. திண்டிவனம் வழியாக puducherry வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தொகுதி வாரியாக தொடர் பிரசார சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். செஞ்சியில் நேற்று பொதுக்கூட்டம் முடித்துவிட்டு திண்டிவனம் வழியாக puducherry யில் உள்ள பூர்ணாங்குப்பத்தில் தனியார் ஹோட்டலில் இரவு தங்குகிறார். அவர் puducherry வழியாக வரும்போது முதலியார்பேட்டை மரப்பாலம் சந்திப்பில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பூங்கொத்து வழங்கி பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட திரளான அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கழக பொதுச் செயலாளரை மலர் தூவி வரவேற்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அமைச்சர் நமச்சிவாயம் தேர்வாகியுள்ள நிலையில் puducherry மாநில பாஜகவினர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதி பாஜக மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்திய அஞ்சல் துறை குறைகேட்பு நாள் முகாம் வருகின்ற 15ஆம் தேதி puducherry அஞ்சல் முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. அஞ்சல் துறை முதுநிலை கண்காணிப்பாளர் செய்திக்குறிப்பில், puducherry அஞ்சல் கோட்டத்தில் பொதுமக்களின் குறை கேட்பு நாள் வருகின்ற 15ஆம் தேதி காலை 11 மணியளவில் நடைபெறுகிறது. இதில் வாடிக்கையாளர்கள் அஞ்சல் துறை சேவையில் உள்ள register letter, parcel, money order, speed post, காப்பீடு தொடர்பானவை குறித்து தெரிவிக்கலாம். வாடிக்கையாளர்கள் தங்களது குறைகள், ஆலோசனைகளை வருகின்ற 14ஆம் தேதிக்கு முன்பாக பாண்டிச்சேரி கோட்ட அஞ்சல் அலுவலகங்களின் முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அனுப்பலாம். அனைத்து அஞ்சல் துறை வாடிக்கையாளர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் குறைகளை தெரிவித்து பயனடையுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சோலார் பேனல் திட்ட விழிப்புணர்வு முகாமில் பொதுமக்கள் ஆர்வமோடு பங்கேற்றனர். puducherry மின்துறை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகமை இணைந்து பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலமாக வீட்டு மேற்கூரைகளின் மேல் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுவதன் நன்மைகள் குறித்து பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்கும் ஒரு விழிப்புணர்வு முகாமை தேங்காய்த்திட்டு ரோடு மரப்பாலம் ஸ்ரீ ரங்கநாயகி மஹாலில் நடைபெற்றது.
திட்டத்தின் மூலமாக வீட்டின் மேற்கூரையில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு 1 கிலோ வாட்டிற்கு ரூபாய் 30,000, 2 கிலோ வாட்டிற்கு 60,000, 3 கிலோ வாட் மற்றும் அதற்கு மேல் ரூபாய் 78,000 மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. இத்திட்டத்தின் மூலமாக இதுவரை 1205 நுகர்வோர் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை தங்கள் வீட்டு மேற்கூரைகளில் நிறுவியுள்ளனர். இவர்களுக்கு ரூபாய் 8.21 கோடி அளவுக்கு இத்திட்டத்தின் கீழ் மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று திட்டத்தின் பயன்களை அறிந்து கொண்டு திட்டத்தில் சேர்ந்து பயனடைந்தனர். அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த கால்பந்து விளையாட்டு வீரர்களுக்கு பூட்ஸ் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கி கால்பந்து போட்டியை துவக்கி வைத்தார். puducherry மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பூட், காலணி, சாக்ஸ், பந்து உட்பட விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து கால்பந்து போட்டியை துவக்கி வைத்தார். இதற்கான ஏற்பாட்டை மதன் செய்திருந்தார். அரும்பார்த்தபுரம் திரௌபதியம்மன் ஆலய திருப்பணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா 1 லட்சம் நன்கொடை வழங்கினார். puducherry மாநிலம் அரும்பார்த்தபுரம் பகுதியில் திரௌபதியம்மன் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் puducherry மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து நடைபெற்று வரும் ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் காசோலையை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். puducherry லாஸ்பேட்டையில் திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. முன்னதாக காலையில் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இரவு திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரோட்டமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் இன்று மஞ்சள் நீருடன் சுவாமிகள் வீதி உலா நடைபெறுகிறது. குரு பூர்ணிமாவை முன்னிட்டு puducherry குருமாம்பேட் யோகமயா லலிதாம்பிகை கோவில் லலிதா சகஸ்கர நாமம் பாராயணம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து லலிதா சகஸ்கரநாமம் பாராயணம் பாடப்பட்டு பச்சை பட்டுடுத்தி எலும்புச்சை பழம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட லலிதாம்பிகை அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry மாநிலம் லாஸ்பேட்டை திரௌபதியம்மன் ஆலயம் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தொகுதி நிர்வாகி திரு கணேஷ்குமார் அவர்களின் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதியின் தலைவர் சரவணன் அவர்கள் முன்னிலை வகித்தார். விழாவில் தொகுதியின் நிர்வாகிகள் பிரபு, நிதிஷ், ராஜா, அசோக் குமார், கார்த்திக், அருண், பாரதி, முருகன், ஜெயவேல், கன்னியப்பன் மற்றும் பல நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகரில் அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கி வருவதால் சொந்த கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து குபேர் நகர் 5வது குறுக்கு தெருவில் அரசிற்கு சொந்தமான இடத்தில் puducherry நகராட்சியின் மூலமாக ரூபாய் 34,32,000 செலவில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். puducherry நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் குப்புசுவாமி உட்பட பலரும் உடனிருந்தனர்.